Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம என்ன செய்யலாம்? பிரம்ம முகூர்த்தம்ங்கிற நேரத்துல அதிகாலையில நம்ம என்ன செய்தால் நமக்கு அதீத நன்மை நமக்கு கிடைக்கும்? என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், செய்தால் சில மாற்றங்கள் நமக்கு வரும், அது என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரும், அதை எப்படி அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். பொதுவா பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பிரம்ம முகூர்த்தம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு முகூர்த்தம் இருக்கு மொத்தம். இந்த அறுபத்தி நாலு முகூர்த்தத்துல அதி உன்னதமான முகூர்த்தம் brahma muhurtham. அதனாலதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல காலையில பால் காய்ச்சறது, சில பேர் விடைகாலையிலே கல்யாணம் கூட பண்ணுவாங்க. விடைகாலையில கல்யாணம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விடைகாலையில கல்யாணம் பண்றது, பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பால் காய்ச்சறது, ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு வாசக்கால் வைக்கிறது. அந்த brahma muhurtham அப்படின்னு சொன்னாலே சூரியன் சந்திரன் இணைவு. அப்ப அந்த இணைவான நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில அதிகாலையில எழுந்து புனித நீராடி நீங்க உங்களுடைய காலை கடன்கள்லாம் முடித்து நீங்க வந்து ஒரு விளக்கேற்றி வைத்து சுவாமிக்கு முன்னாடி உங்க பூஜை அறையில முன்னாடி ஒரு ஒரு தீபம், அழகா ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய இதை நீங்க உட்கார்ந்துண்டு மனசை கண்ணை மூடிண்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துண்டு பிரம்ம முகூர்த்தத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணினோமேயானால் உண்மையிலே அடுத்த ஒரு ஒரு மூணு அல்லது அதிகபட்சம் அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துல கண்டிப்பா பெரிய அளவுல ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பா வரும். இதுல மந்திரலோப, தந்திரலோப, கிரியாலோப, நயமலோப, ஸ்ரத்தாலோப அப்படின்னு சொல்லுவா ஆசீர்வாதத்துல. அதுல இந்த நியமலோப, ஸ்ரத்தாலோப அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த ஸ்ரத்தையா பண்ணணும். அவங்க சொல்லிட்டாங்களேன்னு ஒரு விஷயம் செய்யக்கூடாது. நம்ம ஆத்மார்த்தமா மனசார உட்கார்ந்து, என்னுடைய நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இது இருக்கணும், பிரம்ம முகூர்த்த வேலையில ஏந்திருந்து உட்கார்ந்து அந்த நேரம் தான் நமக்கு நல்லா தூக்கம் வருங்க. ஏண்டா ஏந்திருக்கிறோன்னு இருக்கும், எந்திருக்க வேண்டாமே, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு எழுந்திருக்கலாமே. அலாரம் அடிக்கும், பட்டுன்னு ஒரு ஒரு அடி அடிப்போம், அணைச்சிருவோம். அணைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குவோம், திரும்ப அடிக்கும், திரும்ப அணைப்போம். இது மாதிரி மூணு தடவை நம்ம பண்ணுவோம். எந்திருக்கிறதுக்கே நமக்கு முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா எந்த ஒரு வீட்டுல அதிகாலையில ஏந்திருந்து வாசல் தெளி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு வீட்டுல வந்து ஆஹ் சாம்பிராணி போட்டு விளக்கு ஏத்துறாங்களோ அந்த வீட்டுல லக்ஷ்மி கடாட்சத்தோட கண்டிப்பா இருப்பாங்க. அதுல எந்த அளவு மாற்றம் கிடையாது. அம்பாள் வருவா, வரும்போதே வீட்டு வாசலுக்கு வரும்போதே அந்த வீடு மங்களகரமா இருக்கும்போது, அடையப்பா இந்த வீடு அருமையா இருக்கே, இந்த வீட்டுல நம்ம வாசம் பண்ணணும்னு உடனே நேரம் அந்த வீட்டுக்குள்ள போவான். நீ தலையில இருந்து கால் வரைக்கும் இழுத்து போத்திட்டு நீ படுத்துன்றதான் பார்த்தா பரவாயில்ல தூங்கட்டும், நீ தூங்குனா நல்லது, நீ நல்லா தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். அப்போ நமக்கு வந்து என்ன இருக்கும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் சாமி நான் எவ்வளவு, நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கையில காசு தங்க மாட்டேங்குது, நான் நிறைய விஷயம், நான் எவ்வளவோ வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாருங்க, கையில ஒரு பைசா தங்க மாட்டேங்குது. எப்படி தங்கும்? எப்படி தங்கும்? நம்ம சில விஷயங்களை முறையாக தெரிந்து செய்யணும். இது நம்ம இந்த விஷயம் விளக்கேத்துறதா, விளக்கேத்துனா நம்ம பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வீட்டுல பதி விளக்கு ஏத்துறோம் பாத்தீங்களா? அந்த விளக்கு ஏத்தும் போதே நீங்க முதல்ல அந்த விளக்குல என்னென்ன போட்டு ஏத்தணும் தெரியுமா? ஒரு மூக்குத்தி அளவு இருக்கக்கூடிய ஒரு தங்கம், ஒரு சின்னதா ஒரு வெள்ளி, ஒரு அரைக்காசு போட்டு தான் அந்த விளக்கே ஏத்தணும். ஒரு வெள்ளி விளக்கு ஏத்துறீங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஆனா ஒரு தங்கம், ஒரு மூக்குத்தி, ஒரு மூக்குத்தி அளவுல இருக்கக்கூடிய ஒரு தங்கம், ஒரு சின்ன ஒரு வெள்ளி காசு, அதே போல ஒரு சின்ன ஒரு அரைக்காசு, செப்பு காசு, அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு சேரும், நிச்சயமாக சேரும். இது எப்ப போடணும்? ஒரு அமாவாசையில போட்டு விளக்கேத்த ஆரம்பிங்க. விளக்கு தேய்க்கும் போது அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதே போல திரும்ப அதே போல எடுத்து போட்டு அதே போல ஏத்துங்க, விளக்கு ஏத்திண்டே வாங்க. உங்களுக்கு எப்படி அந்த ஐஸ்வர்யங்கள் தேர் சேர்றது, உங்களுக்கு வியாபாரம் எந்த அளவுக்கு நடக்கிறது, நீங்க வைக்கிற காசெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சேருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஆனா இதை கண்டிப்பா செய்யணும். ஒரு தீபத்துல இந்த பொருள் எல்லாம் இருக்கணும், இருந்தால்தான் அது இன்னும் சிறப்பு. அப்ப இது எந்த நேரத்துல செய்யறது? இதெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தை குறிச்சிருக்காங்க பிரம்ம. இதனால இதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தினால நமக்கு என்னென்ன பலன்கள்ல நமக்கு கிடைக்கும்? அதீத கவனத்திறன் நமக்கு நிறைய வரும், நிறைய கவனத்திறன் நமக்கு நிறைய வரும். படிப்பு கான்சென்ட்ரேட் பவர் நிறைய இருக்கும். குழந்தைகள் அதிகாலையில, அதனாலதான் ஏந்திருந்து சீக்கிரம் ஏந்து படிங்க அப்படின்னுவாங்க. சில பேர் கண்ணை கசிக்கிட்டு எப்பாரு எழுப்பிட்டாங்க பாரு நம்மள அப்படின்னு சொல்லி படிக்காம அதிகாலையில ஏந்திருந்து படிக்கிற படிப்பு தான். இப்ப நாங்க சமஸ்கிருத கல்லூரியில இப்ப நாங்க காலேஜ்ல படிக்கும்போது நாங்க மந்திரங்கள் இன்னைக்கும் நாங்க எங்களை ஒரு மணி நேரம் மந்திரம் சொல்லுங்கன்னா நாங்க வாட்டு பார்க்காம சொல்றோம்னா எங்களுக்கு என்ன அர்த்தம்? எங்களுக்கு அந்த மெமரி பவர் இருக்கு. எப்படி அந்த மெமரி பவர் வருது? அதிகாலையில எங்களை ஏந்து உட்கார வச்சு எங்களுக்கு படிக்க சொல்லுவாங்க, திருவ போடுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதே உட்காந்து ஐம்பது தடவை உட்காந்து சொல்லுவோம். அப்ப எங்களுக்கு அது மனசுல அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சு போச்சு. அப்போ அந்த அதிகாலை நேரத்துல அந்த பிரம்ம முகூர்த்தமானது அவ்வளவு ஒரு விசேஷமானது. ஒரு கல்யாணத்தை முன் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு தட்டுல ஒரு அஞ்சு மஞ்சள் வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு அஞ்சு மஞ்சள் வச்சுக்கோங்க. ஒரு விளக்கை ஏத்தி வைங்க, மஞ்சள் அரிசி வச்சுக்கோங்க, பக்கத்துல மஞ்சள் அரிசி அக்ஷதைன்னு சொல்லுவாங்க, வச்சுக்கோங்க. விளக்கேத்தி வச்சு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸ்லோகம் சொல்லித்தரேன், இந்த ஸ்லோகத்தை சொல்லி நல்லா மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அக்ஷதையை வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணி அக்ஷதையை அவங்கள போட சொல்லுங்க. சீக்கிரமா கல்யாணம்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பெரியவங்களை ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. சீக்கிரமா உங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திரபாகியமும் அதே போலதான். ஒரு வீடு கட்டுறீங்க, இந்த பிரம்ம முகூர்த்த வேலையை மிஸ் பண்ணாதீங்க. என்னால எந்திருக்க முடியலையே அப்படின்னு நினைக்காது. பிரம்ம முகூர்த்த வேலையில பாருங்க, உங்களுக்கு என்னமோ அதுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புத்துணர்ச்சியா இருக்கும். ரொம்ப என்னமோ ஒரு விஷயம் சாதிச்சுட்டார மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது சும்மா ஒரு நாள் மட்டும் ஏந்து செய்யறது இல்ல, தினமுமே ஏந்திருக்கணும், தினமுமே ஏந்திருக்கணும். தினமும் ஏந்திருந்து அதிகாலையில ஏந்திருந்து குளிச்சு விளக்கேத்துறது பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பழக்க வழக்கமாவே வச்சுக்கணும். தினமுமே வீட்டு வாசல்ல தீபம் ஏத்துறது ஒரு பழக்கமா இருக்கணும். வீட்டு வாசல்ல எப்போதுமே ரெண்டு விளக்கு எரியணும்.
விளக்கு எரி வீட்டு சும்மா ஒரு அகல் விளக்குல ரெண்டு அகல் விளக்குல ரெண்டு தீபமாவது எரியணும் வீட்டு வாசல்ல. அந்த வாசல்ல அந்த பிரகாசமா இருக்கணும், அப்பதான் அது சிறப்பானது. இதெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கே உரிய சிறப்பு இதெல்லாம். அதனாலதான் அதிகாலை இந்த பெண்கள்லாம் ஏந்திருந்து சீக்கிரமா ஏந்திருந்து குளிச்சு கோலம் போட்டு எல்லாம் இந்த வேலைகள்லாம் செய்யறாங்க. அதனாலதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம செய்யறோம். பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பால் காய்ச்சறது, அந்த வீடு அமோகமா இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கோபூஜை பண்ணி பசு உள்ள போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல ஒரு வாசக்கால் துவார பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த வாசக்கால் வச்சு பூஜை பண்ணுவாங்க, சிறப்பா இருக்கும். இதெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கே உரியது. நீங்க செஞ்சு பாருங்க, ஏந்திருந்து பாருங்க. சில விஷயங்கள் இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்க, எவ்வளவு அமோகமா அடுத்தடுத்து நீங்க சக்சஸ் பண்றீங்கன்றத நீங்க சொல்லுவீங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க சொல்லுவீங்க. எனக்கு இதெல்லாம் நடந்தது, நான் பிரம்ம முகூர்த்தத்துல தொடர்ந்து நான் வந்து ஒரு மூணு நாள் ஏந்திருந்தேன், அஞ்சு நாள் ஏந்திருந்து நான் இதை பண்ணினேன், எனக்கு இது நடந்ததுன்னு நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. நான் அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க. அதுதான் இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய சிறப்பு. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். சாமி, இப்ப காலையில ஏந்திருந்து எப்படி நாங்க காலையில ஏந்து குளிச்சுட்டு விளக்கேத்துறதா, குளிக்காம விளக்கேத்துறதா, இது எப்படி செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில பேருக்கு அந்த சந்தேகம் கண்டிப்பா இருக்கும். சில பேருக்கு அதிகாலையில ஏந்து குளிக்கிறதுனாலே கஷ்டமாச்சே, ஒரு ஏழு எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணிக்கு குளிக்கிறதுனா அவங்களுக்கு சரியா இருக்கும். அதிகாலையில குளிக்கிறதுனா எப்படி இருக்கும்? குளிரும், சூடு தண்ணி வேணும், நமக்கு நிறைய விஷயம்லாம் இருக்கு இல்லையா? ஆனாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தலைக்கு குளிச்சுட்டு செய்யறது தான் சிறப்பு. தலைக்கு குளிச்சுட்டு, அப்படி உங்களால் சப்போஸ் தலைக்கு குளிக்க முடியல, முகம் வரைக்கும் கழுத்து வரைக்குமாவது குளிச்சுட்டு தலைக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியாவது குளிச்சுட்டு தான் விளக்கேத்தி பூஜை பண்ணணுமே தவிர குளிக்காமல் செய்யறது தவறு. வயதானவர்கள், அதாவது ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்காங்க, அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுத்து, எழுபது வயசு ஆயிடுத்துன்னா அவங்கெல்லாம் வாழ்ந்து முடிந்து அவங்கெல்லாம் காலையில இரு வீட்டுல இருக்காங்கன்னா அதிகாலையில அவங்க எழுந்திருந்து அவங்களுடைய காலை இதை முடிச்சு அவங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அவங்க எல்லாம் விளக்கேற்றினால் தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சிறு வயதுல இருக்கக்கூடியவர்கள், ஒரு புது புது புதுமண தம்பதிகள், புதுசா கல்யாணம் ஆனவங்க, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்கள், கல்யாணம் ஆன பெண்கள், இவங்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். குளிச்சுட்டு விளக்கேத்தினால்தான் உங்களுக்கு அந்த ஒரு சரீர சுத்தி, ரெண்டாவது உங்களுக்கு வந்து நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கும். சரி, நான் இப்ப விளக்கேத்துறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லி நான் விளக்கேத்தலாம், என்ன சொல்லி நான் விளக்கேத்தினா எனக்கு நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்கும்? ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன சொல்லி நமக்கு அந்த விளக்கேத்தணும். ஒண்ணு, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமும் கிடையாது. நீங்க என்ன செய்யறீங்களோ, நீங்க செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் அத்தனையும் உங்க கூட வரும். பொருள் இல்லாருக்கு உலகில்லை, நாலு காசு பணம் எல்லாமே இருந்தாதான் பூமியில உங்களை மதிப்பாங்க. இல்லைன்னா பா நீ யாரு, வாங்க போ, ஓரமா உட்கார், நமக்கு மரியாதை கிடையாது. அதனாலதான் அருள் இல்லாருக்கு உலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமும் கிடையாது. நீங்க செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள். அதுல முதல் விஷயம் தீபம். அந்த தீபச்சுடர், அந்த தீபம் விளக்கேத்துறது. எவ்வளவு கூட நீங்க விளக்கேத்துறீங்களோ அவ்வளவு கூட நல்லது. குத்து விளக்கேத்துறது, அகல் விளக்கு ஏத்துறது, அதே போல ஒரு காமாட்சி விளக்கு ஏத்துறது. ஸோ இந்த விளக்கு ஏற்றும் போது முதல்ல குருவுடைய மனசுல குருவை பிரார்த்தனை பண்ணிக்கோ. மாதா பிதா குரு தெய்வம். அப்பா அம்மா இல்லாம கடவுள், அப்பா அம்மா இல்லாம எதுவும் கிடையாது. அம்மா அப்பா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி அம்மா பகவன் அப்பா, ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்படி இருக்கும்போது அம்மா அப்பா, அடுத்தது மாதா பிதா குரு. அப்ப அந்த குருவை எப்படி நம்ம வணங்கணும்? ஃபர்ஸ்ட் நான் சொல்லித்தரேன். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. நாலு வரி தான். இன்னும் சொல்ல போனா மூணு வரி தான். சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. இன்னும் ஒரு முறை சொல்றேன். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. கல்யாணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இது காரிய சித்தி ஸ்லோகம், குரு ஸ்லோகம், தட்சிணாமூர்த்தியுடைய. காலையில எழுந்திருந்து ஒரு பதினோரு முறை சொல்லுங்க, அமோகமா இருக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த விளக்கு ஏத்தும் போது என்ன சொல்லணும்? சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம் சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை சொன்னால் போதுமான ரெண்டே வரி. சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம், தனம்னு காசு, சம்பதாம், சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. இந்த ரெண்டு வரி ஸ்லோகமும் இதுவும் சொல்லி நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணினேயானால் அமோகமா இருப்பீங்க, எந்த குறை இல்லாம இருப்பீங்க. சுபம்.